உயர்வுக்காக நடத்திய போராட்டம். ஆனால் கூலி உயர்வுக்காக மட்டும் போராட முடியாது. ஏன்னா கூலி உயர்வுக்காக போராடணும், கூட்டு பேர உரிமையை நிலைநாட்டணும்னா அதுக்கு சங்கம் வேணும். இப்போ சங்க உரிமைக்காக நடத்தின போராட்டம். நீ கூலி உயர்வுனாலும் கொடுக்குற, சங்கத்தை மட்டும் கலைச்சிருன்னு அவன் சொல்றான். நீ என்ன கொடுத்தாலும் சங்கத்தை கலைக்க மாட்டோம் என்றவர்கள் உறுதியாக நின்றாங்க. அந்த சங்கமாக அவர்கள் சேருவதற்கு அவர்களுக்குரிய மனித தன்மானத்தை, சுயமரியாதையை கம்யூனிஸ்ட் கட்சி அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. இல்லைன்னு சொன்னா முடியாது. ஏன்னா பண்பாட்டு தளத்தில் அவங்க முழுக்க நிலக்கிழாரியத்தை சார்ந்து நின்னவங்க. ஒரு திருவிழாவா, கோயிலா, அதுவா இதுவா, பொங்கலுக்கு வந்து பொங் புல்லு கட்டு கொண்டு போய் அவங்க வீட்டில் போடுவாங்க. இலவசம். அது யாரு? அடிமை தொழிலாளர்கள் ஆண்டைக்கு இலவசமாக கொடுக்கணும். வேற சில நிகழ்ச்சிகளை கோழி கொண்டு போய் போடணும். இந்த மாதிரியான அடிமை முறை அங்கே இருந்துச்சு. இந்த அடிமை முறையில் நீயும் மனுஷன், அவனும் மனுஷன், அவனுக்கு நீ ஏன் பயப்படுற? நம்ம உழைச்சா உழைப்பு சேர்த்தலனுக்கான விலையை கொடுக்குறான், நம்ம அதை வாங்கிட்டு வருவோம், மற்றபடி அவனுக்கு நம்ம அடிமை இல்லைன்னு சொல்லி ஊரில் கணவன் மனைவி தகராறு, தனிப்பட்ட முறையில் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் கையை கட்டி கொண்டு போய் ஆண்டைக்கு முன்னால் நிற்கிற பழக்கத்தை கம்யூனிஸ்ட் கட்சி ஒழித்து கட்டியது.